கிருஷ்ணகிரியில் தொடர் மழையால் வீட்டின் தடுப்பு சுவர் மீது சாய்ந்த மிகப்பெரிய ராட்சத பாறை அதிர்ஷ்டவசமாக தப்பிய பொதுமக்கள். இந்த ராட்சத பாறை உருண்டதால் குடியிருப்பு பகுதி மக்கள் பீதி. தமிழகத்தில் பெஞ்சல் புயல் காரணமாக மழை கொட்டி தீர்த்தது. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஊத்தங்கரை, போச்சம்பள்ளி, பர்கூர் போன்ற பகுதிகளில் வரலாறு காணாத அளவிற்கு மழை பெய்து வெள்ளைக்காடாக காட்சியளித்தது. நூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட வீடுகள் மழை நீரால் சேதமடைந்தது. ஏழு முகாம்களில் பொதுமக்கள் தாங்கள் தாங்களை வைக்கப்பட்டு நிவாரண உதவிகள் வழங்கப்பட்டு வருகின்றனர். இதனுடைய கிருஷ்ணகிரி நகரில் பிரம்மாண்டமாக காட்சியளிக்கும் சையத் பாஷா மலை மீது உள்ள பெரிய ராட்சத பாறை குண்டு ஒன்று வீட்டின் தடுப்பு சுவர் மீது சாய்ந்த சம்பவம் பொதுமக்களை அச்சத்தில் ஏற்படுத்தியுள்ளது. கிருஷ்ணகிரி நகராட்சிக்குட்பட்ட பழையப்பேட்டை கோட்டை திருநீலகண்ட தெருவை போன்ற சையத் பாஷா மலை அடிவாரத்தில் உள்ளது. ஆயிரத்திற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். கடந்த ஐந்து நாட்களாக பெய்யும் மழையின் காரணமாக மலையின் ஒரு பகுதி உள்ள மிகப்பெரிய ராட்சத பாறை மண் சரிவு ஏற்பட்டு வெங்கடாஜலம் என்பவரின் வீட்டில் தடுப்பு சுவர் மீது சாய்ந்துள்ளது. இதை கண்ட அப்பகுதி மக்கள் அதிர்ச்சி அடைந்தனர். திருவண்ணாமலை மாவட்டத்தில் மண் சரிவு ஏற்பட்டு குடியிருப்புகள் பாதிக்கப்பட்ட ஏழு பேர் உயிரிழந்த இந்த நிலையில் இந்த சம்பவம் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. தகவலை அறிந்து வந்த வட்டாட்சியர் வளர்மதி, காவல்துறை கண்காணிப்பாளர் முரளி ஆகியோர் நேரில் சென்று பார்வையிட்டு ஆய்வு செய்தனர். அதிர்ஷ்டவசமாக மலையின் அடிவாரத்தில் இருந்த ராட்சத பாறை சாய்ந்ததால் பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டுள்ளது. ஒருவேளை மேல் பகுதியில் இருந்து ராட்சத பாறை உருண்டு கீழே வந்திருந்தால் மிகப்பெரிய விபத்து நேரிட்டிருக்கும் என அச்சமடைந்த தேவையில்லை எனவும் தெரிவித்தனர். இருப்பினும் மலையின் உறுதித்தன்மையை ஆய்வு செய்ய வேண்டும் என பொதுமக்கள் வலியுறுத்தியுள்ளனர்.
கிருஷ்ணகிரி நாங்கள் கிருஷ்ணகிரி பழையபேட்டையில் தம்புசாமி நகரில் வசித்து வரோம். சுமார் நாங்கள் வந்து இரநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்து இங்கே பாரம்பரிய பாரம்பரியமாக இந்த இடத்துல நாங்கள் வந்து வசித்து வருகிறோம். இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்ததில்லை. இப்போ வந்து இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி பேஞ்ச மழையில் மழை அந்த நீரானது அடித்து வரப்பட்ட இதில் வழி த வழித்தடத்தில் ஒரு பெரிய ஒரு ரெண்டாயிரம் டன்னுக்கிட்ட இருக்கிற அளவுக்கு ஒரு பெரிய பாறை வந்து உருண்டு வந்து கீழே விழுந்திருக்குது. அதனால் யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லை, வீட்டுக்கும் எந்த பாதிப்பும் இல்லை. ஆனால் இருந்தாலும் மாவட்ட நிர்வாகமோ நகராட்சி நிர்வாகமோ இதை முன் வந்து மக்களுக்கு வந்து தகுந்த பாதுகாப்பை கொடுத்து இந்த மேற்கொண்டு இந்த மலையில் வந்து இருக்கிற அந்த ஏதாவது பாறை உருண்டு வர்ற மாதிரி ஏதாவது இருக்குதான்னு அதை பார்த்து கண்காணித்து இங்கே இருக்கிற மக்களுக்கு வந்து தகுந்த பாதுகாப்பு கொடுக்கணும்னு கேட்டுக்கிறோம்.
என் பேர் வெங்கடாசலம், முன்னாள் நகர்மன்ற துணைத் தலைவரான. இது காலங்காலமாக வந்து இந்த வீட்டு சையது பாஷா மலை அடிவாரத்தில் வந்து எல்லாம் வீடு கட்டின்னு இருக்கிறாங்க. அது மாதிரி பட்டா ப இடம் வாங்கி வீடு கட்டினேன். எட்டு வருஷத்துக்கு முன்னாடி இந்த வீடை கட்டினேன். ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வீடு கட்டினேன். இது எங்கள் பாட்டன் முப்பாட்டன் காலத்துலேருந்து இருக்குது. இப்போ வந்து இது பெரிய பாறையாக இருக்குது, குண்டு, பெரிய குண்டு. இந்த குண்டு வந்து இந்த மாதிரி நடக்கும்னு சொல்லி யாருக்குமே தெரியாது. சையது பாஷா மலையை சுற்றி இந்த மாதிரி ஆயிரக்கணக்கான வீடுகள் இருக்குது. இந்த மழை தண்ணி வந்து இந்த மண் சரிவு ஏற்பட்டு பெரிய பாறை, ராட்சச பாறை, அந்த பாறை வந்து சரிஞ்சு விழுந்து எங்கள் வீட்டுக்கு பின்னாடி தான் விழுந்துருக்குது. அரசாங்கம் கவர்மெண்ட்டு கவர்மெண்ட் வந்து இதை சரியான முறையில் தீர்வு கண்டு இதுக்கு உண்டான மக்களை பாதுகாக்கக்கூடிய நடவடிக்கையில் ஈடுபடணும்னு கேட்டுக்கிறேன். இந்த மக்கள் வந்து எல்லாம் வறுமை கோட்டு கீழே இருக்கிறவங்க. இந்த இடத்துல வந்து இப்படி ஒரு அசம்பாவிதம் நடந்துக்குது. இது போல் முஸ்லீமுங்க இருக்கிற இடம் சையது பாஷா மலையை சுற்றி இந்த மாதிரி வீடு கட்டியிருக்கிறாங்க. அந்த கட்டுனதுக்கு அவங்களுக்கு உரிய பாதுகாப்பு வழங்கணும்னு சொல்லி இந்த அரசாங்கத்தையும் ம சட்டமன்ற உறுப்பினர் அத்த அத்தனை பேரும் நகரமன்ற நகரமன்ற உறுப்பினர்கள், சேர்மனு, இந்த மக்களை பாதுகாக்கக்கூடிய அனைத்து நடவடிக்கையும் மேற்கொள்ள வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன்.